ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி, ஓம் வராகியே போற்றி. தங்கம், உன்னுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னவென்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். தினமும் காலையில் எழுந்தவுடன் ஓம் வராகியே போற்றி என்று மனதளவில் சொல்லவும். அடுத்தது ஐந்து நிமிடம் உனக்கு என்ன கஷ்டம் என்று என் சன்னதிக்கு வராவிட்டாலும் பரவாயில்லை, உன் இல்லத்தில் இருந்தபடியே உன் கஷ்ட நஷ்டங்களை மனதளவில் சொல்லி கும்பிடவும், மனசார கும்பிடவும். எந்த ஒரு தாட்டும் உன் மனதில் வரக்கூடாது. உன் கஷ்ட நஷ்டங்கள் அடுத்தது என்னை மட்டுமே நீ நினைச்சபடி கும்பிடவும். கண்டிப்பாக உனக்கு நான் கை கொடுப்பேன். கண்டிப்பாக உன் கஷ்ட நஷ்டங்களை தீர்ப்பேன். உனக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உன் வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். இது சத்தியம். கண்டிப்பாக சாத்தியமாக்கி உன் கையில் கொடுப்பேன். குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். பணவரவு இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக பணவரவு கிடைக்கும். யோகம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக யோகம் வரும். வெளிச்சத்தை உன் தொழிலில் நான் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். இருண்டு போன உன் வாழ்க்கையை கண்டிப்பாக வெளிச்சத்தில் கொண்டு வருவேன். இது சத்தியம். இது வராகி அம்மனுடைய வாக்கு. இது பலிக்கும், கண்டிப்பாக பலிக்கும். என்னை பார்த்தவுடன் ஒருவருக்கு ஷேர் செய்யவும். கண்டிப்பாக உன் வாழ்வில் வெளிச்சத்தை கொண்டு வருவேன். ஓம் வராகி.